நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் உரையாற்றும் பொழுது எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை பற்றி பேசினால் சாதி தெரியாதவர்களெல்லாம் இதை பேசலாமா என்று கிண்டல் அடித்திருக்கிறார். தமிழ்நாடு congress கமிட்டி வன்மையாக கண்டிக்கிறது. இதைவிட ஒரு ஆணவ போக்கு உச்சபட்சமாக பாஜக தலைவர்களுக்கு இருப்பது என்பது இது ஒரு எடுத்துக்காட்டு.
நான் என்ன சொல்கிறேன், செல்வ பெருந்தகை என்கின்ற குற்ற குற்ற பின்னணி உள்ள நபர். ஏன்னா ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் கூட இவர் அக்யூஸ்டாக இருந்தார். அதுலேருந்து எப்படி வெளியில் வந்தார்? ஸ்டேட் கவர்மெண்ட்டே திடீர்னு நான் உங்கள் பேர் எடுத்துடுறேன்னு அதை எப்படி எடுக்க முடியும்? இவர் பேர் இருக்குது, இவர் சிபிஐக்கு அந்த வழக்கு அனுப்பணும்னு ஒரு வழக்கு போடுறார். ஆனால் மாநில சர்க்கார் நாங்கள் அந்த பேரை எடுத்துடுறோம்னு சொல்லுது ப்ராசிக்யூஷன். அதனால நான் ஏற்கனவே டிமாண்ட் பண்ணியிருக்கேன், இப்போ இல்லை, இந்த கான்ட்ரவர்சியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கை மறு விசாரணை ரீஇன்வெஸ்டிகேஷன் செய்யணும். ஏன்னா இவருடைய பேர் அதில் இருந்தது, அது எடுக்கப்பட்ட விதம் நியாயமானதுன்னு நான் நினைக்கல, அதனால் செய்யணும்னு. ஆக அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் BJP லீடர்ஸை பற்றி பேசுகிறாருங்கிறத நாம் என்னென்னு எடுத்துக்க முடியும்? இவர் ஒரு அஞ்சு கட்சி அமாவாசை. முதல்ல புதிய பாரதத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் இருந்தார், வந்து கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் திருமாவளவன்ட்ட இருந்தார், அதுக்கப்புறம் இப்போ congress ட வந்திருக்கார். ஆகவே எந்த நிலையான கொள்கையும் இல்லாமல் வேடந்தாங்கல் பறவை போல இவர் கட்சி விட்டு கட்சி தாவிக்கொண்டே இருக்கிறவர். இவரை பற்றி congress இல் இருக்கிற நண்பர்கள், பாரம்பரியமாக congress இல் இருக்கிறவங்க, இப்படி வெளியில் பல கட்சி போயிட்டு வந்த ஒரு அஷர்ப்பர் கட்சியை கைப்பற்றி வச்சுருக்காரே தலைமை போஸ்ட்டுன்னு காங்கிரஸ்காரங்க தான் கவலை பண்ணோம். நாங்கள் அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். தமிழ்நாட்டில் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய சமூக சீர்கேடு. எங்கு பார்த்தாலும் முதல் டாஸ்மாக் குடியாக இருந்தது. அது என்னுடைய அருமை நண்பர் துரைமுருகனே ஒத்துன்னுட்டார். டாஸ்மாக்கில் விற்கிற சரக்கு வந்து போதை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அதுலேயே கலப்படம் பண்ணுறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பரவாயில்ல, சமூக வலைதளங்களில் பேசப்படுது. அதனால போதை கிடைக்கலையா அப்படின்னு தெரில. அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணாருன்னா துரைமுருகன் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ சந்துக்கடை சாராயம், அது தவிர இப்போ கஞ்சா, ஹஷீஷ், எல்லா விதமான போதையும் தமிழ்நாட்டில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பதினேழு வயசு பையன் கஞ்சாவை போட்டுட்டு ஒரு பன்னெண்டு வயசு பையனை சித்திரவதை பண்ணுறான். நீங்கள் சிவகங்கை மாவட்ட ஊரக பிரிவினுடைய செயலாளர் அவர் கொல்லப்பட்டிருக்கார்.
அவர் வீட்டுக்கு நான் போகும்பொழுது அங்கே சொல்கிறாங்க, ஏதாவது முன்விரோதம் இருந்ததா, ஏன் இந்த மாதிரி நடந்தது என்னன்னு கேட்டேன். இல்லை, அந்த வசந்தகுமார் குற்றஞ்சாட்டப்பட்டவர் இப்போ காவல்துறை கைது பண்ணியிருக்கு, அவர் கஞ்சா விற்கிறார். அதை ஊரில் பெரிய மனுஷங்கிற முறையில் இவர் செல்வகுமார் தட்டி கேட்டிருக்கார், ஏண்டா ஊருக்குள்ளே கஞ்சா விற்க? இது இயல்பு, பெரிய மனிதர்கள் இந்த மாதிரியா விற்காதேன்னு. அவ்வளோதான் நடந்திருக்கு, கொலை பண்ணிட்டான். இப்போ கஞ்சா விற்காதேன்னா கொலை நடக்கும். பல பேர் கொலை பண்ணுறவன் அந்த கொலை பண்ணுற இது வரணும் துணிச்சல் அப்படின்னு கஞ்சா அடிச்சுட்டு கொலை பண்ணுறானா, இப்படி நாம் கேள்விப்படுறோம். ஆகவே மிகப்பெரிய சமூக சீர்கேடுக்கு இந்த ஸ்டாலினுடைய திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் காரணமாக இருக்குது. அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை ஒழிக்கிறதுக்கு சமூகத்தை வழி நடத்த ஏதாவது இதுவரை உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரா? இல்லை. கேளிக்கைகள், கூத்தடிக்கிறது, அதுதான் அவருக்கு பிரதானமாக தோணுது. அதனால் இது கவர் பண்ணுறார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் யாருடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லை. காரணம், ஒரு மாதிரியான போதைப்பொருள் மேஃபியா அது கைக்குள்ளே இந்த அரசாங்கம் இருக்குது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.